2026 சட்டமன்ற தேர்தலுக்காக AIADMK முதல் கட்டமாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்னெல்லாம் செய்வோம் அப்படின்ற ஒரு தேர்தல் வாக்குறுதிகளை இப்போதிலிருந்தே மானிய விலையில் இருசக்கர வாகனங்கள் வழங்குவதற்கு மகளிருக்கு அதிமுக அரசுடைய முக்கியமான திட்டங்களை ஒன்று அந்த இலவச மடிக்கணினி குடிமராமத்து திட்டம் முழுவீச்சில் செயல்படுத்தப்படும். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நீர்நிலைகள் மீண்டும் அம்மா உணவகங்கள் வந்துட்டு பொலிவு பெறும். இந்த முறை தாலிக்கு தங்கத்தோடு சேர்த்து ஊரக பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அரசு மருத்துவமனைகளுக்கு இணையாக வந்துட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களோடு இணைந்து எந்தெந்த விதத்தில் விவசாயிகளுக்கு உதவ முடியுமோ அது அத்தனை விதத்திலையும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு எந்த கட்சிகள் தயாராக இருக்கோ இல்லையோ முதல் கட்டமாக களத்தில் வந்துட்டு TN Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சமூகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை அதோடைய பின்னணி தகவல்களோட தொடர்ச்சியாக வீடியோக்களாக பதிவு செய்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக AIADMK முதல் கட்டமாக பிரச்சாரத்தை முன்னெடுக்க ஆரம்பிச்சிருச்சு. உச்சகட்டமாக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகளை ஒவ்வொரு பிரச்சாரத்திலையும் எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு வர்றாரு. அதனுடைய தொகுப்பை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்பாக எந்த ஒரு தேர்தலாக இருந்தாலும், நாடாளுமன்றமோ சட்டமன்றமோ உள்ளாட்சி தேர்தலோ எதுவாக இருந்தாலும் முதல்ல வேட்பாளர்களை அறிவிக்கிறது, பிரச்சாரத்தை துவங்கிறதுன்றதுல எப்போதுமே AIADMK முன்னாடி தான் இருந்திருக்கு. அந்த வகையில் எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக கடந்த ஜூலை மாதமே தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற பேரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கோயம்புத்தூர் மாவட்டத்திலேருந்து தன்னுடைய பிரச்சாரத்தை துவக்கினார். கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்களை கவர் செய்து அது தொடர்ச்சியாக தன்னுடைய பிரச்சாரத்தை முன்னெடுத்துகிட்டே வந்துட்டுருக்காரு. இந்த போகிற இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா முதல் கட்டமாக அவருடைய பிரச்சார பயணத்தில் திமுக அரசுடைய நிர்வாக தோல்விகள், சட்டம் ஒழுங்கு குற்றச்சாட்டுகள் இதெல்லாம் அவர் வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தார். அது ஒரு வகையான ஸ்ட்ராட்டஜியாக பார்க்கப்பட்டது. அதுக்கு அடுத்தபடியாக இப்பொழுது சமீப மாதமாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்னெல்லாம் செய்வோம் அப்படின்ற ஒரு தேர்தல் வாக்குறுதிகளை இப்போதிலிருந்தே மக்கள் மன்றத்தில் பதிய வைக்க விதமாக பேசிட்டு வர்றாரு. அது இப்பொழுது ஒரு பேசு பொருளாக இருக்குது. சமூக வலைதளங்களை கூட 2021 திமுக வெளியிட்ட தேர்தல் வாக்குறுதிகள் என்ன, இப்போ 2026க்காக அதிமுக வெளியிடக்கூடிய தேர்தல் வாக்குறுதிகள் என்னன்ற அந்த ஒப்பீடு எழுந்திருக்கு. அதில் என்னென்ன முக்கியமான ஒரு தேர்தல் வாக்குறுதிகள் என்றதை இப்போ பார்ப்போம். அதிமுக எப்போதுமே பெண்கள் வாக்குகள் குறி வச்சு பல்வேறு நலத்திட்டங்களை இதற்கு முன்னாடிலாம் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்துருக்காங்க, திட்டங்களாகவும் கொண்டு வந்திருக்காங்க. அந்த வகையில் இப்பொழுது இந்த முறை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறது என்னென்னா, மகளிருக்கு மானிய விலையில் இருசக்கர வாகனங்கள் வாங்குவதற்கு அதிமுக பங்களிப்பு செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இன்றைய தேதிக்கு தமிழ்நாட்டு பெண்களுக்கு பல பேருடைய கனவாக இருக்கிறது வந்துட்டு குறிப்பாக அடித்தட்டு மற்றும் அடித்தட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு இலவச பேருந்தில் போகிறோம், ஆனால் நமக்குன்ட்டு ஒரு வாகனம் இருந்தால் நல்லா இருக்குன்ற ஒரு கனவு எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? அந்த டார்கெட் ஆஃப் அந்த பீப்புளை வந்துட்டு டார்கெட் பண்ணி மானிய விலையில் இருசக்கர வாகனங்கள் வழங்குவதற்கு மகளிருக்கு அதிமுக பங்களிப்பு தரும் அப்படின்ற ஒரு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துருக்காரு. அதே போல் கொங்கு பெல்ட்லேயும் மத்திய டெல்டாவுடைய குறிப்பிட்ட சில பகுதிகளையும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நெசவாளர்கள் இருக்கிறாங்க. அந்த நெசவாளர்களுக்கு பல பேர் வந்துட்டு கூலிக்கு விசைத்தறியில் விசைத்தறி கூடங்களை வேலை செய்கிறவங்களா இருக்காங்க. அவங்க வெளி மாவட்டத்துலேருந்து வந்து தங்குறவங்களா இருக்காங்க, இல்லை அதே பூர்வீகத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க. அவங்களுக்கு சொந்த வீடுன்றது ஒரு பெரிய கனவாகவே இருக்குது. அவர்களுக்கு அந்த நெசவாளர்களுக்கு பசுமை வீடுகள் கட்டித்தரப்படும் அப்படின்ற ஒரு தேர்தல் வாக்குறுதியை அவர் கொடுத்துருக்காரு. அதே போல் 2021 அதிமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா அந்த கொரோனா காலகட்டத்தில் ஒரு பெரும் நெருக்கடி வரும்போது அப்போது 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்துட்டு தேர்ச்சியை வந்துட்டு அவர் ரொம்ப எளிமைப்படுத்தி கொடுத்தது அப்போதைய அதிமுக அரசு. அதே போல் அதிமுக அரசுடைய முக்கியமான திட்டங்களை ஒன்று அந்த இலவச மடிக்கணினி, லேப்டாப் வாங்குறதுன்றது நடுத்தர வர்க்கத்தினருக்கு ஓரளவுக்கு சாத்தியமானது. ஆனால் அடித்தட்டு மக்களுக்கு ரொம்பவே சிரமமானது. அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இன்றைய காலகட்டத்தில் இந்த டிஜிட்டல் யுகத்தோடு இணைஞ்சிருக்கணுன்றதுக்காக தான் அந்த இலவச விலையில்லா மடிக்கணினி வழங்கும் திட்டத்தை அப்போதைய அதிமுக அரசு கொண்டு வந்தது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக அது வந்துட்டு நடைமுறை இல்லாமல் இருந்தது. தற்போது திமுக அரசு வந்துட்டு அதுக்காக டெண்டர் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க, இலவச மடிக்கணினியை வழங்கணும் அப்படின்றதுனால. ஆனால் இந்த முறை அதிமுக பொதுச் செயலாளர் தன்னுடைய பிரச்சாரத்தில் இந்த வாக்குறுதியை கொடுத்திருக்காரு. அதிமுக ஆட்சி மீண்டும் வந்ததும் மாணவர்களுக்கு விலையில்லா மடிக்கணினி வழங்கப்படும் அப்படின்ற வாக்குறுதியை அவர் கொடுத்திருக்காரு. அதேபோல் நிஜமாலுமே அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட மிக முக்கியமான திட்டம் வந்து குடிமராமத்து திட்டம். இதற்கு முன்பாகவே பல்வேறு ஆண்டுகளாக அது நடைமுறையில் இருந்தாலும் கூட அதிமுக ஆட்சியில் வந்துட்டு குடிமராமத்துக்குன்ட்டு ஒரு கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டது. ஒவ்வொரு ஆட்சியாளருக்கும் ஒரு பெட் ப்ராஜெக்ட் இருக்கும் இல்லையா? இப்போ திமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாலங்கள்ன்றது எல்லா பக்கமும் அதிகப்படியாக வரும். அதுபோல் அதிமுக ஆட்சியில் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த டென்யூரில் பார்த்தீங்கன்னா குடிமராமத்துக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்தாரு. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை வந்துட்டு தூர்வாரதுக்காக பல கோடி ரூபாய் அதுக்கு ஒதுக்கப்பட்டு பெரிய அளவுக்கு அது வந்துட்டு பலனும் தந்த ஒரு திட்டமும் கூட. இந்த முறை மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் குடிமராமத்து திட்டம் முழுவீச்சில் செயல்படுத்தப்படும், தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நீர்நிலைகள் தூர்வாரப்படும்ன்றது அவருடைய தேர்தல் வாக்குறுதியில் ஒன்றா இருக்குது. அதே போல் மகளிருக்கு எப்படி அம்மா இருசக்கர வாகனம் வந்துட்டு மானிய விலையில் வாங்க மானியம் தரப்படும் சொன்னாரோ, அதே போல் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு புதிதாக ஆட்டோ வாங்குவதற்காக 75,000 ரூபாய் ஒரு மானியம் தரப்படும். இப்போ ஒரு 3 லட்சம் 4 லட்சம்னு வச்சுங்களேன் பேங்க் லோனில், அதில் 75,000 மானியமாக கவர்மெண்ட்டே தரும் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டிருக்காரு. அதே போல் அதிமுக ஆட்சியுடைய முக்கியமான திட்டங்கள் ஒன்று தாலிக்கு தங்கம் அப்படின்ற ஒரு திட்டம் நடைமுறையில் இருந்தது. இந்த முறை எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, அதிமுக ஆட்சி மீண்டும் வந்ததும் தாலிக்கு தங்க திட்டம் வந்துட்டு செயல்படுத்தப்படும். அதே போல் மணமகளுக்கு பட்டு புடவையும் மணமகனுக்கு பட்டு வேட்டியும் தரப்படும் அப்படின்றத போகிற எல்லா இடத்துலையும் பதிவு செஞ்சுட்டு வர்றாரு. ஏன்னா அது அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டு திமுக ஆட்சியில் நிறுத்தப்பட்டு விட்டது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இந்த முறை தாலிக்கு தங்கத்தோடு சேர்த்து பட்டு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் இன்கார்பரேட் பண்ணிக்கிறார். ஏன்னா பட்டு நெசவாளர்களுக்கு உதவக்கூடிய வகையில் அங்கேருந்து கொள்முதல் பண்ணி இந்த திட்டத்தில் அதை இணைச்சி அதை விரிவுபடுத்தக்கூடிய அளவுக்கு தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியை அவர் கொடுத்துருக்காரு. அதே போல் ஏழை எளிய மக்களுடைய அட்சய பாத்திரம்னு சொன்னால் அது அம்மா உணவகமாக இருந்தது. குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு அந்த உணவகங்கள் பலனளிச்சது. பெரிய அளவுக்கு செலவு செய்ய முடியாத வடமாநில தொழிலாளர் ஆரம்பித்து ஏழை எளிய மக்கள் அத்தனை பேருமே 1 ரூபாயிலேருந்து 5 ரூபாய் 10 ரூபாய்க்குள்ளே இருந்தால் மட்டுமே போதும், நம்மளால் ஒரு நாளை வந்துட்டு 3 வேளையும் சாப்பிட்டு உயிர் வாழ முடியுன்ற மாதிரியான ஒரு நிலைமையை அது அம்மா உணவகங்கள் உருவாக்குச்சு. இப்போது நடைமுறையில் தான் இருக்குது அம்மா உணவகங்கள். ஆனால் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடைய தேர்தல் வாக்குறுதி என்னவா இருக்குன்னா, அதிமுக ஆட்சி வந்தவுடன் மீண்டும் அம்மா உணவகங்கள் வந்துட்டு பொலிவு பெறும், அங்கே கூடுதலான பல்வேறு வசதி ஏற்படுத்தி தரப்படும், இன்னும் நல்ல தரமான உணவு குறைந்த விலையில் இன்னும் கூடுதல் உணவு வகைகளோட அது வந்துட்டு மேம்படுத்தப்படும் அப்படின்ற ஒரு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துருக்காரு. அதே போல் அதிமுக ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்ததுல அம்மா மினி கிளினிக்ன்றது ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. ஊரக பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அரசு மருத்துவமனைகளுக்கு இணையாக வந்துட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களோடு இணைந்து மினி கிளினிக் ஆரம்பிக்கணுன்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 4000 மினி கிளினிக் வந்து அப்போ ஆரம்பிக்கப்பட்டது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அது பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இப்பொழுது அதிமுக ஆட்சி வந்தவுடன் மீண்டும் 4000 அம்மா மினி கிளினிக் தொடங்கப்படும் அப்படின்றது அவருடைய தேர்தல் வாக்குறுதியில் ஒன்றா இணைஞ்சிருக்கு. அதே போல் விவசாயிகள் தன்னை வந்துட்டு எப்போதும் விவசாயிகள் கூட அடையாளப்படுத்திட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இந்த பிரச்சாரங்கள் போகிற எல்லா இடத்துலையுமே வாழை விவசாயிகள், கரும்பு விவசாயிகள், மலர் விவசாயிகள், இப்படி எல்லா தரப்பு விவசாயிகளையும் சந்திச்சுட்டு இருக்காரு. அவங்க ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ உற்பத்தி பண்ணுறீங்க, என்ன சிக்கல் ஏற்பட்டிருக்கு, கொள்முதல் எவ்வளோ எப்படி நடக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் பேசிகிட்டே இருக்காரு. அதுக்கு ஒட்டுமொத்தமாக சாராம்சமாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, எந்தெந்த விதத்தில் விவசாயிகளுக்கு உதவ முடியுமோ அது அத்தனை விதத்திலையும் அதிமுக அரசு கை கொடுக்கும் அப்படின்றத ஒரு தேர்தல் வாக்குறுதியாக அவர் கொடுத்துருக்காரு. அதே போல் நெல் கொள்முதல்ன்ற ஒரு விஷயத்த எல்லா இடத்துலையும் எடப்பாடி பழனிசாமி முக்கியமான ஒரு பேசு பொருளாக வைக்கிறார். முழுமையான அளவுக்கு நெல் கொள்முதல் செய்யப்படலை, அப்படியே கொள்முதல் செய்யப்படவங்க வந்துட்டு போதிய அளவில் சேமிப்பு கிடங்குல வைக்கப்படலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சிட்டு இருக்காரு. அதிமுக ஆட்சி வந்து தான் அந்த நெல் கொள்முதலுக்கு வந்துட்டு ஒரு உரிய தீர்வு காணப்படும் அப்படின்றதும் அவருடைய தேர்தல் வாக்குறுதிகள் ஒன்றா இருக்குது. இதை தாண்டி அவர் வந்துட்டு தன்னோட பிரச்சாரத்தில் இந்த நீட் தேர்வில் வந்துட்டு கடந்த 4 ஆண்டுகளில் 20க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்துட்டு உயிரை மாச்சிருக்காங்க. நீங்கள் நீட் தேர்வுக்கு எங்கிட்ட ரகசியம் இருக்குன்னு சொல்லிட்டு தானே ஆட்சிக்கு வந்தீங்க, நீங்கள் ஏன் அதை நடைமுறைப்படுத்தலை அப்படின்னா உயிரிழந்த இத்தனை மாணவ மாணவிகளுடைய அந்த உயிர் அந்த பலிகளுக்கு நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை போகிற எல்லா இடத்துலையும் எடப்பாடி பழனிசாமி வச்சுட்டு வர்றாரு. அதே போல் கடந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் வந்துட்டு பெண்கள் மற்றும் குழந்தைகள் மீதான குற்றச்செயல்களின் எண்ணிக்கை வந்துட்டு 50.71% அதிகரிச்சிருக்கின்ற புள்ளி விவரங்களை தரவுகளை அடிச்சுக்கிட்டு அதை தன்னுடைய எல்லா பிரச்சாரத்திலையும் அவர் முன் வச்சிட்டு இருக்காரு. சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்றதுக்கு இந்த தரவுகளை அவர் வந்துட்டு தனக்கு பக்கபலமாக வச்சு பேசுகிறாரு. அதே போல் இந்த கரூர் துயர சம்பவத்தில் முதல்ல சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டது நான் தான். இப்போ அதிமுக எழுப்பிய அந்த ஒரு முழக்கத்தை தான் உச்சநீதிமன்ற தீர்ப்பாக வழங்கியிருக்கின்றதையும் அவர் பதிவு செய்கிறாரு. ஒட்டுமொத்தமாக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு எந்த கட்சிகள் தயாராக இருக்கோ இல்லையோ, முதல் கட்டமாக களத்தில் வந்துட்டு அதிமுக இருக்குது. தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காங்க, தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்துட்டு இருக்காங்க. கூடுதலாக டிசம்பருக்குள்ளே புதிய கட்சிகள் வரும் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் அவ்வப்போது அவர் பேசிட்டே வர்றாரு. சமீபத்தில் அவருடைய கூட்டங்களை பார்த்தீங்கன்னா தவெக கொடியை எழுப்பி நிறைய பேர் வந்து கலந்துக்கிறாங்க. இது தன்னெழுச்சியாக வருது, நாங்கள் யாரையும் திட்டமிட்டு கூப்பிடலை அப்படின்றது அவருடைய ஸ்டேட்மெண்ட்டில் ஒன்றா இருக்குது. அப்படி பார்க்கும்போது அதிமுக, பாஜக, தவேகான்ற ஒரு கூட்டணி உருவாகுமோ அப்படின்ற ஒரு பேச்சும் அரசியல் நோக்கர்கள் மத்தியில் பேசப்படுது. எப்போதுமே சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் வாக்குறுதிகள் தான் கதாநாயகனாக இருக்கும். திமுக அது பெரிய அளவுக்கு நம்பிட்டு தான் கடந்த 2021 ஆட்சிக்கு வந்தாங்க. 2026உடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல கூட்டணி கணக்குகள் ஒரு புறம் இருந்தாலும் தேர்தல் வாக்குறுதிகள் மிக முக்கியமானது. அதில் பல்வேறு சாம்பிள்ஸை அதிமுக இப்பொழுதே கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறது அரசியல் களத்தை சூடு பண்ணியிருக்குன்னே சொல்லலாம். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ச்சியாக நமது TN Talks YouTube சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.